இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க.
ஹாய் ஹலோ நண்பர்களே, வணக்கம். கடந்த வாரம் நடைபெற்ற இந்த பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் இந்திய மக்கள்கிட்ட ஒரு பெரும் வருத்தத்தையும் வேதனையும் உருவாக்கியிருக்கிறது. ஏன்னா சுற்றுலா பயணிகளை தாக்குதல் நடத்துறது, சுற்றுலா பயணிகளை மேலே வந்து கொலைவெறி தாக்குதல் நடத்துறதுங்கிறது ஏற்க முடியாத ஒரு விஷயம். தீவிரவாத தாக்குதல்கள் நடத்துறது பல இடங்களில் நடைபெற்றிருந்தாலும் இந்தியாவில் பல தீவிரவாத தாக்குதல்களை நம்ம சந்திச்சிருக்கிறோம், பார்த்துருக்கிறோம். இந்த தாக்குதல் ஒரு வித்தியாசமான, அதே நேரத்தில் நிறைய சந்தேகங்களை உள்ளடக்கக்கூடிய ஒரு தாக்குதல் சம்பந்தமாக இருக்கிறது. அதற்கு முன்பாக புதிய பரிமாணம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, வந்து நிறைய பேர் பண்ணுறதில்ல. நீங்கள் எது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருப்பீங்களோ, ஷேர் பண்ணுவீங்களோ, லைக் கொடுப்பீங்களோ, அது மேலும் மேலும் அதுக்கான உழைப்பையும் உங்களுக்கு அதிகமான தகவல்களை தருவதற்கு வாய்ப்பாக அமையும். சரி, நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். கிட்டத்தட்ட 26 பேர் ஒரு குதிரை ஓட்டியாக இருக்கக்கூடிய காஷ்மீருடைய அந்த மண்ணினுடைய மைந்தன் ஒரு ஷா ஹுசைன் ஷா உள்பட 26 பேர் இந்த தாக்குதல் சம்பவத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதல் நடத்தியவர்கள் தப்பிச் சென்று விட்டார்கள் என்று சொல்கிறாங்க. இது ரொம்ப பெரிய ஒரு அவமானகரமான ஒரு விஷயம். ஏன்னா Kashmir அப்படிங்கிறது வந்து அடிக்கடி தாக்குதல் சம்பவத்தை சந்தித்து கொண்டே வரக்கூடிய ஒரு விஷயம். இதில் வந்து அங்கே வந்து கிட்டத்தட்ட பாதுகாப்புக்காக Kashmir மாநிலத்துடைய பாதுகாப்பே இராணுவத்துடைய கையில் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்முடைய பார்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்தியாவுடைய பார்டர் அப்படின்னு பார்த்தா மிக நீண்ட பார்டர் எதுன்னு சொன்னால், எல்லைக்கோடுன்னு சொன்னால் காஷ்மீருடைய அந்த எல்லைக்கோடு தான். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடைப்பட்டுள்ள Kashmir எல்லைக்கோடு தான். கிட்டத்தட்ட 1222 கிலோமீட்டர் தூரத்துக்கு நம்மளுடைய பார்டர் செக்யூரிட்டி இருக்குது. அதுக்காக வேண்டி கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட இராணுவ வீரர்கள் அங்கே border security force வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. அது இல்லாமல் CRPF, அதாவது துணை இராணுவ படையினரும் அங்கே குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. பார்டரில் இல்லாமல் சொல்கிறேன். ஸோ இவ்வளோ படைகள் அங்கே இருந்தும் கூட பஹல்காமில் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் நடந்திருக்குது. ஏன்னா இது வந்து புதிதாக ஒரு தாக்குதல் சம்பவம் நடக்கிறதான்னு சொன்னால் இது வந்து அசம்பாவிதம் நடந்துச்சு, எதிர்பார்க்கலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடிக்கடி காஷ்மீரில் இது போல சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கிறதுனால பாதுகாப்பு ஏற்பாடுகள், அது போல அதிநவீன கருவிகளை கொண்டு கண்காணிக்கிற ஏற்பாடுகள், ரோந்து பணிகள், தொடர்ச்சியான சோதனைகள், இதெல்லாம் வந்து இது வந்து அன்றாட காட்சிகளாக இருந்த இந்த காஷ்மீரில் பகல்காமில் இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்து 26 அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்கிற சம்பவத்தை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது முழுக்க முழுக்க பாதுகாப்பு குறைபாடு அப்படின்னாலும் ஏற்பட்டக்கூடிய ஒரு சம்பவம். சரி, இந்த பாதுகாப்பு இந்த பகல்காம் எங்கே இருக்குது? இது இந்த பகல்காம் கூடிய நகரம், அந்த இடம் எங்கே இருக்குது? இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்ற இடம் இருக்குது. பைசரன் அப்படிங்கக்கூடிய இடத்துல தான் தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கு. அதை பகல்காமில் இருந்து, ஸோ இந்த பகல்காமில் என்ன எங்கே எதுன்னா உங்களுக்கு நம்ம பார்த்து ஈஸியாக சொன்னால் புரிஞ்சுட்டு சொன்னால், அமர்நாத் யாத்திரை போகக்கூடிய மக்கள் அங்கிருந்து தான், பகல்காமில் இருந்து தான் அமர்நாத் யாத்திரைக்கு வந்து பிரயாணத்தை தொடங்கணும். ஏனென்றால் அங்கிருந்து அது வரைக்கும் சாலை போக்குவரத்து இருக்கிறது. பகல்காமுக்கு மேலே அந்த பக்கம் போகிறதா இருந்தால் மலையும் குன்றுகளும் ஆறுகளும் கடந்து போக வேண்டியிருப்பதனால் குதிரை பயணம் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம். எது வரைக்கும்? அமர்நாத் குகை வரைக்கும். ஸோ அந்த குகை வரைக்கும் போகிறதுனால எந்த பயணிகள் அந்த அமர்நாத் குகைக்கு போகக்கூடிய வருடா வருடம் அந்த பயணிகள் போகுமோ அவங்கெல்லாம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து இராணுவ வீரர்கள்லாம் குவிக்கப்படுவாங்க, பாதுகாப்பு ஏற்பாடு நல்லாயிருக்கும். இப்போ அந்த பகல்காமில் 2024 கடைசியாக 2024 அந்த அந்த அமர்நாத் யாத்திரை போகக்கூடிய நேரத்தில் மட்டுமே அங்கே பாதுகாப்பு ஏற்பாடு இருந்திருக்கு. பிறகு பகல்காமில் பாதுகாப்புக்கான அது எந்த விதமான இராணுவ குவிப்பும் இல்லை. பகல்காமிலிருந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பயணத்துக்கு தூரத்தில் இருக்கக்கூடிய இடத்துல தான் இராணுவ கேம்ப் இருக்குது. பகல்காம்லையும் இல்லை. சரி, அதிலிருந்து போனோம்னா ஒரு 6 கிலோமீட்டர் 5லேருந்து பகல்காம் பொதுவாக வந்து அந்த பகல்காம் போனால் ஒரு சந்தை பகுதி. ஏன்னா இப்போ அங்கேருந்து சுற்றுலா பயணிகள் வந்து சேர்ந்து அசம்பிள் ஆகி குழுக்களாக பிரிந்து அமர்நாத்துக்கு போகக்கூடிய இடம். அந்த இடத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பைசரனுங்கக்கூடிய இடம் வந்து ஒரு அழகிய நதியோரமாக இருக்கக்கூடிய பனிப்படர்ந்த ஏரியா இருக்கக்கூடிய அழகிய நேஷ்னல் பார்க் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு இடம். அங்கே போகிறாங்கன்னா மக்கள் என்ன செய்யணும், குதிரையில் போய் ஆகணும், இல்லை நடப்பயணமாக போய் ஆகணும். இப்போ பஹல்காம்லேருந்து பைசரனுக்கு போகக்கூடிய அந்த தூரம் இருக்குது, கிட்டத்தட்ட 2.5 மணி நேரமிலிருந்து 3 மணி நேரம் பயணம் செஞ்சு தான் அங்கே போய் ஆகணும். எங்கே போய் ஆகணும்? பைசரனுக்கு போய் ஆகணும். இந்த பைசரன் தான் 2020 வரக்கூடிய கடந்த இந்த பைசரனில் தான் 22ஆம் தேதி மக்கள் அங்கே கூடியிருக்கிறாங்க. இது வழக்கமாகவே அங்கே உள்ள லோக்கல் அதிகாரிகள் சொல்கிறாங்க, பாதுகாப்பு அதிகாரிகள், சுற்றுலா அதிகாரிகள்லாம் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட 2000லேருந்து 2500 பயணிகள் வரைக்கும் தினசரி வருவாங்க. புதுசான ஒரு இடம் இல்லை அது.
அப்போ அதில் அந்த இடங்கள்லையே அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 1100க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் எங்கள் பைசன் வந்திருக்கிறாங்க. பஹல்காம் வந்து பைசன் வந்திருக்கிறாங்க. அந்த பைசரன் பூங்கா சுற்றி நல்லா இயற்கையான இடம் இருக்கிறனால, இயற்கையில் கொஞ்சம் இடங்கள் இருக்கிறனால அங்கே இந்த பகுதியில் சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. 22ஆம் தேதி மதியம் 2லிருந்து 2:30 மணிக்குள்ள 5 தீவிரவாதிகள், 4லிருந்து 5 தீவிரவாதிகள் வந்து அந்த மைதானத்தில், அதாவது ஒரு கூட்டமாக இருக்கக்கூடிய நெருக்கடியான இடத்துல சுட்டுக் கொள்ளலை, துப்பாக்கி சுட்டு சம்பவம் நடக்கலை. பரவலான இருக்கக்கூடிய ஒரு பரந்த மைதானம், அது ஒரு பார்க்கு, பைசரனுடைய ஒரு பார்க். அந்த பார்க்கில் அந்த நேரத்தில் துப்பாக்கி சூடு நடத்தப்படக்கூடிய அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு 200லேருந்து ஒரு 300 பேருக்கு இடைப்பட்ட மக்கள் அங்கே சுற்றுலா பயணிகள் இருந்திருக்காங்க. சில பேர் ஓய்வு எடுத்து இருந்திருக்காங்க, சில பேர் படுத்திருக்கிறாங்க, சில பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சில பேர் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க, சில பேர் குதிரை சவாரி போயிட்டு இருக்காங்க. இப்படி பல்வேறு நிகழ்வுக்குள்ளே நடந்துட்டு இருக்கு. அங்கே கூடிய திடீர்னு வந்த அந்த 5 பேர் வந்து அதிநவீன ஆயுதங்கள், நான் சாதாரணமான நண்பர்களே, சாதாரணமான ஆயுதங்கள் இல்லை, இராணுவத்தில் தற்போது இறக்கப்பட்ட, இராணுவத்தில் இப்போ இறக்கப்பட்ட ஹை டெக்னாலஜியுடைய அந்த துப்பாக்கிகளை வச்சிருக்கிறாங்க. அவங்க இந்த துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க, சரமாரியாக துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. அதில் பெரியவங்க, முதியவர்கள், குழந்தை, ஒரு 3 வயசு குழந்தைய தவறி போச்சு. அதில் கிட்டத்தட்ட 26 பேரில் 25 பேர் சுற்றுலா பயணிகள். அந்த 25 பேரில் 14 பேர் வந்து முஸ்லீம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. 16 பேருடைய பேர் விவரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் 14 பேர் முஸ்லீம், மிச்சம் இருக்கக்கூடியவர்கள் இந்துக்களாக இருக்கிறாங்க. ஆனால் மெஜாரிட்டி ஆயிடுச்சு இப்போ பார்த்தா. அதில் ஒருத்தர், ஒரு ஹுசைன் ஷா அப்படிங்கிற அந்த இளைஞர் இந்த துப்பாக்கி சுடு சம்பவத்தை பார்த்துட்டு ஓடி போய் ஒருத்தரை அவரை காப்பாற்றுறாரு. இரண்டாவது முறையாக போகும்போது குண்டு அடிபட்டு அவரும் இறந்து விடுகிறார். இது வந்து 2:30 மணி, அந்த கால் மணி நேரத்துக்குள்ளே இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கு. துப்பாக்கி சூடு நடந்த போது சில பேர் சொல்கிறாங்க தலையில் வச்சு சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, சொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் நேரில் பார்த்த சில பேருடைய சொல்கிறாங்க மறைந்திருந்து அவர்கள் சுட்டார்கள், ஆனால் அதனால் அவங்க யார் எப்படி இருந்தாங்கங்கிறது எங்களுக்கு தெரியல அப்படி என்பதாக சொல்கிறாங்க. சிலவர் சொல்கிறது போது அவங்க வந்தாங்க, நேரடியாக வந்தாங்க, ஆண்களாக வந்தாங்க, நாங்கள் பார்த்தோம். அதில் ஒருத்தவன் தலையில் வந்து கோபர்ஸுடைய கேமராலாம் இருந்தது, நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளே மன்னிக்க முடியாத ஒரு குற்றம் இந்த தாக்குதல் சம்பவம். ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு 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 மோசமான துர்பாக்கியமான நிலை என்னென்னா, கிட்டத்தட்ட 2024லேருந்து இதுவரைக்கும் அங்கே பாதுகாப்புக்காக எந்த பாதுகாப்பு படையும் வரல, குவிக்கப்படலை. பாதுகாப்பு படை நீக்கப்பட்டுச்சு. 2024 அமர்நாத் யாத்திரைக்கு பிறகு அந்த பஹல்காமுடைய பகுதியிலையும் பைசரன் பகுதியிலையும் பாதுகாப்பு வீரர்கள் இல்லை.
காவல்துறை அதிகாரிகளும் அங்கே இல்லை. காவல்துறை பைசரனில் இல்லை. பைசரனில் இருந்த அதிகாரி யாருன்னா கைடுன்னு சொல்லப்படக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் சிறப்பு பயிற்சி பெற்ற 30 பேர் மட்டும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அந்த 30 பேர் மட்டும்தான் பைசரன் பார்க்கில் சுற்றி திரிறாங்க. இவர்களுக்கு ஆயுதம் கிடையாது, ஆயுதம் கொடுக்க மாட்டாங்க. யாராவது சுற்றுலா பயணிகளை ஏமாத்திடக்கூடாது, அவங்கள கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நியமிக்கப்பட்டவர்கள் இந்த கைடுன்னு சொல்லக்கூடிய சுற்றுலா கைடுன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு சீரீடு கொடுக்கப்படும். அவர்களுக்கு காவல்துறை போல சீரீடு கொடுக்கப்படும். அவர்கள் அங்கே இருந்திருக்காங்க. அதில் அந்த நேரத்தில் பார்க்கும்போது 4-5 பேர் மட்டுமே துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்ற இடத்துல வந்து இந்த கைடு இருந்திருக்கிறாங்க. சரி, நடந்து விட்டது, துப்பாக்கி சூடு நடந்துடுச்சு. நடந்து இந்த கிட்டத்தட்ட ஏன்னா போகிறதுக்கு வந்து உடனடியாக வந்து சாலை மார்க்கமாக வர முடியாது. எங்கே பைசரனுக்கு வர முடியாது. பகல்காமுக்கு வந்துடலாம், பகல்காமுக்கு சாலை வசதி இருக்கிறது வந்துடலாம். ஆனால் பைசரனுக்கு போகிறாக இருந்தால் மலைப்பாங்கான இடங்களில் குதிரையிலையும் அல்லது நடந்து தான் வரணும். ஆனால் இராணுவத்துடைய தொடர்பு இருந்துச்சுன்னா உடனடியாக ஹெலிகாப்டரில் வர முடியும். ஆனால் கிட்டத்தட்ட 2:30 4:30 5 மணி வரைக்கும், 2 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் துப்பாக்கி சூடுபட்டவர்களை மீட்பதற்கோ அவர்களுக்கு உதவி செய்வதற்கோ எந்த விதமான பாதுகாப்பு அதிகாரிகளோ மருத்துவ குழுக்களோ வரல. இவ்வளோ நேரத்திலையும் அங்கே இருந்த முஸ்லீம் மக்கள், அங்கிருந்த அந்த காஷ்மீரி மக்கள் அவர்களை வந்து மீட்டு அவர்களை காப்பாற்றி அவர்களுடைய வீடுகளிலேயும் இடங்களிலேயும் பள்ளிக்கூடத்திலையும் அங்கே உள்ள ஆரம்ப சுகாதார அந்த மருத்துவ குழுவிலையும் வந்து அவங்க அழைச்சிட்டு போய் பாதுகாக்க முயற்சி செஞ்சுருக்காங்க. அதில் காயம்பட்டவர்கள் இருக்கிறாங்க, காயம்பட்டவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் உடல்களை மீட்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. நண்பர்களே, எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு குறைபாடு உள்ள பாருங்க. Kashmir, எந்த Kashmir 2019 தீவிரவாதிகள் ஊடுருவி இருப்பவர்கள், தீவிரவாதிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக அதுக்கு தடையாக தான் 370 சட்டம் இருக்கிறது, 370 இருக்கிறது என்பதாக சொல்லி அந்த சட்டத்தை நீக்கிவிட்டு இந்த இப்போ அந்த சட்டத்தை நீக்கிவிட்டு Kashmir உடைய சிறப்பு அதிகாரத்தையும் சேர்த்து நீக்கிவிட்டு Kashmir உடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை டம்மி அரசாங்கமாக, மக்கள் பிரதிநிதிகளுக்கு எந்த அதிகாரமும் இல்லாமல் மொத்த அதிகாரத்தையும் இராணுவத்திற்கு கையிலும் ஒன்றிய அரசு கையிலும் கைப்பற்றி கொண்ட அந்த நிகழ்வுக்கு பிறகு இந்த தீவிரவாத தாக்குதல் நடக்குது, சம்பவம் நடக்குது. நண்பர்களே, இது முழுக்க முழுக்க பாதுகாப்பு குறைபாடலாக நடந்திருக்கு என்பதாக அங்குள்ள பாதுகாப்பு அதிகாரிகளே ஒத்துக்கொள்கிறாங்க, அங்குள்ள காவல்துறை அதிகாரிகள் ஒத்துக்கிறாங்க.
அங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு காவல் நிலையம் இருக்கிறது. அந்த காவல் நிலையத்தை மொத்தம் இருக்கக்கூடிய எண்ணிக்கையே 30 பேர் தான். 30 பேர் காவல் அதிகாரிகளை கொண்டது. அதில் வந்து சிறப்பு பயிற்சி பெற்றது வந்து 12, 13, 14 பேர் சிறப்பு பயிற்சி பெற்றவங்க இருக்கிறாங்க. அது வந்து உதவிக்காக உள்ளவர்கள். அவர்கள்ட்ட ஆயுதங்களும் கிடையாது, இராணுவத்திட்ட மட்டும்தான் இருக்கு. அப்போ எப்படி வந்து இன்னொரு விஷயம், இதுவரைக்கும் அந்த பஹல்காம் பகுதியில் தீவிர எந்த விதமான அசம்பாவித சம்பவங்களும் நிகழவில்லை. இது ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயமாக இருந்தாலும் இந்த இடத்தை டார்கெட் செய்தது யார்? இந்த இடத்தை, ஏன்னா இந்த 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 இடத்துக்கு அவர்களே தீவிரவாதிகளே வருவதாக இருந்தால் நிச்சயமாக அவர்களும் குதிரை வாகனத்தான் வந்திருக்க வேண்டும், நடந்து தான் வந்திருக்க வேண்டும். அப்போ நிச்சயமாக இந்த ஆயுதங்களோட ஒரு குழு மேலே வர்றாங்க அப்படின்னு சொன்னால் இராணுவம் இன்டெலிஜென்ட் அவங்க தடுத்திருக்கணுமா இல்லையா? எப்படி இவ்வளவு அதிநவீன ஆயுதங்களோட வர முடியுது, வர முடியும்? இந்த அதிநவீன ஆயுதங்கள் அங்கு உள்ள தீவிரவாதிகளுக்கு எப்படி கிடைத்தது? அதிநவீன ஆயுதங்கள். ஏன்னா ஒரு ஒரு குண்டுக்கும் ஒரு உயிர் போயிருக்கு. சல்லடையாக தொலைச்சிருக்காங்க ஒரு சில உடல்கள். பல பேருக்கு தலையிலெல்லாம், அதாவது அந்த சிதறல்கள்லாம் அதிகமாக இருக்குது. அப்போது அதோடைய அந்த நவீன ஆயுதங்களுடைய அந்த வேகம், அதோடைய புல்லட்டுடைய இது வந்து மிக மிக மோசமான தாக்குதலாக உண்டாயிருக்கு. சில பேருக்கு உராசி கொண்டு போனதிலேயே கையில் பெரிய காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அவர் மருத்துவமனை சிகிச்சை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இவ்வளோ தாக்குதலுக்கு என்ன காரணம்? பாதுகாப்பு குறைபாடுங்கிற ஒரு பெரிய வரம். இது வந்து அசைக்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் இந்த பாதுகாப்பு குறைபாடு. 1 லட்சம் வீரர்கள். ஏன்னா இந்த ஏப்ரல் ஜனவரிக்கு பிறகு, ஜனவரியிலிருந்து ஜூலை வரைக்கும் அதிகமான பேர் வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஜனவரியில் அதிகமாக பனிப்படலங்கள் இருக்கும். டிசம்பரில் பெரும்பாலும் அதிகமாக போகிறதில்லை, ஜனவரியில் போகிறாங்க. ஜனவரியில் வந்து அந்த முடியக்கூடிய நேரம், அதே நேரத்தில் நிறைய மிஸ்ட்டு பணிகள் அதிகமாக இருக்கிறனால ஆர்வப்பட்டு போகிறாங்க. ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June இந்த காலகட்டத்தில் 4 மாதங்கள் இடையில அதிகமான பயணிகள் போவாங்க. அப்போ சுற்றுலா பயணிகளுடைய போகக்கூடிய பாயிண்ட்ஸ் எது எதுன்னு சொல்லி சுற்றுலாத்துறைக்கு நிச்சயமாக தெரியும், பாதுகாப்புத்துறைக்கு நிச்சயமாக தெரியும், அதே போல் பாதுகாப்புத்துறையுடைய இராணுவத்துக்கு தெரியும். அப்போது இந்த பகுதியில் சுற்றுலா பயணிகள் அதிகம் பயணக்கூடிய ஒரு மலைக்குன்றில் 2000 பேர் சேர்றாங்கன்னு சொன்னால் அந்த பகுதி நெருக்கடியாக இருக்குமா இருக்காதா? அந்த 2000 பேர் சேர்ற சாமானியமாக இன்னைக்கு ஒரு திருவிழா கூட்டம் கூடுனா கூட அங்கே எத்தனை போலீஸ்காரர்கள் நம்ம போடுறோம்?
ஒரு சாதாரண ஒரு திருவிழா கூட்டம், ஒரு 1000 பேர் கூடக்கூடிய திருவிழா கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான போலீஸ் அங்கே போடுறோம், பாதுகாப்புக்காக போடுறோம். அது அங்கே அசம்பாவிதம் நடக்க போகிறது இல்லை, ஆனாலும் போடுறோம், ஒரு விஷயத்துக்காக நடந்துடக்கூடாது என்பதுக்காக போடுறோம். இவ்வளோ பேர் கூடுற இடத்துல ஒரு இராணுவ வீரர் கிடையாது, ஒரு பாராமிலிட்ரி கிடையாது, ஒரு போலீஸ் கிடையாது, ரைடு கிடையாது. எப்படிங்க நடத்துறீங்க? எந்த தைரியத்தில் சுற்றுலா பயணிகள் அங்கே அழைச்சிங்க? எந்த தைரியத்தில் Kashmir இல் இருக்கக்கூடிய இந்த பிஜேபியுடைய அந்த ஆளுமையில் இருக்கக்கூடிய Kashmir ஆளுமைங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே Kashmir முழுக்க முழுக்க 370க்கு பிறகு Kashmir உடைய சட்டசபை, Kashmir உடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், முதலமைச்சர் எல்லாமே டம்மியாக்கப்பட்டாங்க. சாதாரணமான டம்மி இல்லை, கொஞ்சம் நஞ்சம். Kashmir இல் போன கடந்த வாரம் ஒரு கூட்டம் நடக்குது, அது முக்கிய நபர்கள் கொண்ட கூட்டம் ஒன்று நடக்குது. உமர் அப்துல்லாவுக்கு அழைப்பு இல்லை. Kashmir உடைய முதலமைச்சர்னு சொல்லக்கூடிய உமர் அப்துல்லாவை அழைக்கப்படலை, ஒதுக்கப்படுறார். எதை பற்றி? பாதுகாப்பு சம்பந்தமான கூட்டம் நடக்கக்கூடிய இடத்துல அந்த மாநில முதல்வர் அங்கே அழைக்கப்படலை. அந்த மாநிலத்தில் பாதுகாப்பு அவருடைய ஒரு அதில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள் அழைக்கப்படலை, யாருமே அழைக்கப்படலை. இவர்களாகவே கூட்டம் போடுறாங்க, இவர்களாகவே முடிவு செய்கிறாங்க. இப்போ என்ன கூட்டத்தை நீங்கள் போடுறீங்க? இப்போ தொடர்ந்து இந்த மாதிரியாக கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. 1,00,000 பேரை எதுக்காக வச்சிருக்கிறீங்க அங்கே? அதிநவீன கருவிகள் எதுவுமே இல்லையா? இப்போ டிடெக்ட் பண்ண முடியும். இப்போ எங்கேயோ தொலைவில் இருந்தாலும் கூட போர்க்கருவிகள், நவீன கருவிகள், துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை பல நூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து டிடெக்ட் பண்ண முடியும். அந்த டெக்னாலஜி வந்துருச்சு. இப்போ அந்த டெக்னாலஜி உங்கள்கிட்ட இல்லையா? அதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சுவிட்சர்லாந்துடைய ஒரு ஆய்வு நிறுவனம் ஒன்று சொல்லுது, பாகிஸ்தானில் ட்ரோன் போன்ற அதிநவீன நவீன கருவிகள் அதிகமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு அதிநவீன டெக்னாலஜி கொண்ட கருவிகள் இந்தியாவிடம் இல்லை என்பதை உறுதி செய்கிறாங்க. நீ இங்கே பள்ளிவாசலை உடைக்கிறதும், மசூதிகளை உடைக்கிறதும், இஸ்லாமியருடைய சொத்துக்களை அபகரிக்கிறதும், அதுக்கு மட்டுமே தீர்மானங்கள் போடுறதும், அதுக்கு மட்டும் சட்டங்களை மாற்றி அமைக்கிறதும், கோயில்களை கட்டுறதும், கோயில்கள் அந்தந்த ஊருக்காரன் கட்டுருவாங்க. கவர்மெண்ட் ஏங்க கட்டணும் கோயிலை? கோயிலை கட்டுறதுக்கு ஊர் இருக்குது, ஊர் மக்கள் இருக்கிறாங்க, அந்த பகுதி மக்கள் இருக்கிறாங்க, அவங்க கோயிலை கட்டிக்குவாங்க, அவங்க பள்ளிவாசல் கட்டிக்குவாங்க, அவங்க சர்ச்சு கட்டிக்குவாங்க. கோயிலை கட்டுற வேலையா கவர்மெண்ட்டுக்கு? கோயிலை இடிக்கிறதா கவர்மெண்ட்டுக்கு வேலை? கவர்மெண்ட் வேலை என்னங்க வேலை? ஓ வேலை என்ன? மக்களை காப்பாற்றுறது வேலை, மக்களுக்கு வளர்ச்சி திட்டங்களை கொடுக்கறது வேலை, மக்களுக்கு கல்வி கொடுக்கறது வேலை, மக்களுடைய பொருளாதார நிலையை மேல் தூக்கி விடுறது வேலை. இந்த 15 ஆண்டுகளை மொத்த பொருளாதாரத்தையும் காலி பண்ணியாச்சு. ரிசர்வ் பேங்க்ல இருந்த பணத்தை காணும்.
ரிசர்வ் பேங்க் இருந்து பணத்தை காணலை. 1,80,000 கோடியே திவாலாச்சுன்னு ரிசர்வ் பேங்க் சொல்லுது. எல்ஐசியில் இருந்த 1,70,000 கோடியே காணோம், எடுத்துட்ட. நிறுவனங்களை வித்து திண்டாச்சு, ஏர் வித்தியாச்சு, ரயில்வே பிரைவேட்டுக்கு போக போகுது, விமான நிலையங்களே வித்தாச்சு. இந்திய கவர்மெண்ட்டுக்கு சொந்தமாக ஒரு விமான நிலையம் கூட கிடையாது. இதை விட கேடுகட்ட நிலை இந்தியாவுக்கு தேவையாங்க? குட்டி நாடு சொந்தமாக விமானம் வச்சிருக்கு. இந்தியா விமானம் எங்கே போச்சுங்க? இந்தியாவுக்கு சொந்தமாக விமானம் கிடையாது இந்திய அரசுக்கு. அது ஒழிச்சது யாரு? இந்திய அரசு விமானம் இல்லாத இந்த அரசாக மாற்றுறது யாரு? 120 கோடி மக்கள் இருக்கக்கூடிய நாட்டில் அந்த அரசாட்சி நடக்கக்கூடிய இந்திய கவர்மெண்ட்டுக்கு சொந்தமாக விமானம் கிடையாதுங்க. இதோட கேவலம் எங்கெங்க இருக்கு? அதை செஞ்சது யாரு? பிரைவேட்டுக்கு தர பிரைவேட் வாங்குற கவர்மெண்ட் நிறுவனமா அது? பிரைவேட் தானம் கொடுக்குற சொன்னது யாரு? பிரைவேட் எந்த நிறுவனங்கள் நடத்துறது? அரசு சாசனத்தில் இடம் இருக்குல்ல, பிரைவேட் எந்தெந்த நிறுவனங்களாக நடத்தலாம்? பொதுத்துறை நிறுவனங்கள்னா என்ன? அரசு சாசனம் சொல்லப்பட்டிருக்குல்ல, வரையறுக்கப்பட்டிருக்குல்ல, அதை நீ மீறி எப்படி மீறுற? யாரு கேட்க மாட்டாங்க? ஒரு சாராருக்குள்ள நாடா இது? அல்லது ஒரு கூட்டத்துக்கான நாடா? அல்லது ஒரு கட்சிக்கான நாடா? அல்லது ஒரு இயக்கத்துக்கான நாடா? 126 கோடி மக்களுடைய சொந்த நாடு, அவர் ஒரு தனி மனிதனுடைய உரிமையை பாதுகாக்கக்கூடிய நாடு இல்லை. நீ ஜெய் ஸ்ரீராம் மட்டும் சொல்ல சொன்னா என்ன அர்த்தம்? ஜெய் ஸ்ரீராம் சொன்னா அங்கே பாகிஸ்தான் தீவிரவாதி ஓட்டு ஓடிடுவானா? துப்பாக்கி போட்டு ஓடிடுவானா? ஓடலையே, சுட்டானே. என்ன பண்ண பாதுகாப்பு ஏற்பாடுக்கு நீ? நண்பர்களே, இதுதான் தனி மனிதனுடைய ஒருத்தருடைய கேள்வி. நண்பர்களே, எங்களோட கேள்வி இதுதான். என்னுடைய நாட்டுடைய பாதுகாப்பு ஒன்றை வந்து நீ காங்கிரஸ் சரியில்லைன்னு தானே வந்த. காங்கிரஸ் வந்து KASHMIR விவகாரத்தை சரி பண்ண முடியலன்னு சொல்லி தான் நீ வந்த. நீ வந்து என்ன கிழிச்சிருக்க? கிட்டத்தட்ட வந்த பிறகு அந்த 14 வருஷத்துல கிட்டத்தட்ட 35,000 பேரை கொண்டிருக்க மதவாதத்தின் பெயரால, மத கலவரங்களின் பெயரால இந்தியாவில் 35,000 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க கிட்டத்தட்ட 14 வருஷத்துல. இது ஒண்ணுதான் சாதனையா? நண்பர்களை யோசிக்க வேண்டாமா? இந்த நாட்டில் அறிஞர்கள் இருக்கிறார்கள், படித்தவர்கள் இருக்கிறார்கள், டாக்டர்ஸ் இருக்கிறார்கள், பல மேதைகள் இருக்கிறார்கள், பல தியாகம் செய்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் ஆள்வதற்கு உங்களை கொண்டு வைத்திருக்கிறது. நீங்க உங்களை ஆள விட்டுருக்கு, இவர்களையெல்லாம் ஆள விட்டுருக்கு உங்களை.
ஆனால் உங்கள் அமைச்சர் சொல்கிறாரு மூத்திரம் குடிங்க நோய் சரியாருன்னு சொல்கிறாரு. யார்கிட்ட சொல்கிறாரு? பயாலஜிக்கல்ல PhD முடித்து அதனுடைய ஆய்வுகளை வெளியிட்டு இந்தந்த நோயெல்லாம் இதெல்லாம் வருதுன்னு சொல்லி ஆய்வறிக்கைகள் வச்சு கண்டுபிடித்த ஒரு கண்டுபிடிப்பாளர் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு கண்டுபிடிப்பாளருக்கு இந்த நாட்டில் இருந்து அரசு சொல்லக்கூடியது மூத்திரம் குடி நோய் சரியாயிருன்னு சொல்லுது. எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயம் இதுதான். நீங்கள் இது வரைக்கும் கொடுத்துருக்கக்கூடிய ஏற்பாடா? இதுக்குத்தான் ஒரு கவர்மெண்ட் தேவையா? இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது? இப்போது இவ்வளோ பேர் இருந்து, இவ்வளோ இராணுவ வீரர்கள் இருந்து, இவ்வளோ பிஆர்பிஎஃப் வீரர்கள் இருந்து, கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட border security force இருந்து சாதாரணமாக 5 பேர் வந்து சுட்டுட்டு தப்பிச்சு ஓடிடுவாங்களாம். இவர்களுக்கு தெரியாதான், யாரும் பிடிக்க முடியலையா, தேடுவார்களாம். ஆனால் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் உடனே கண்டுபிடிச்சிருவாங்களாம். நயா கதையாக இருக்குது. தேட ஆளை கண்டுபிடிக்க மாட்டீங்களா, ஆனால் பாகிஸ்தான் தீவிரவாதின்னு சொல்லிடுவீங்களா? அது பாகிஸ்தான் தீவிரவாதியாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானுடைய ஊடுருவலாக இருந்தாலும் சரி, வன்மையாக கண்டிக்கப்பட்டு பதிலடி கொடுத்தே தீர வேண்டும். ஆனால் தப்பிச்சு போனவர்கள் பாகிஸ்தான் தீவிரவாதி உனக்கு யாரையா சொன்னா? எப்படி பிடிச்ச நீ? யாரை பிடிச்சிருக்க? எப்படி தப்பிச்சு போனாங்க? எப்படி தப்பிச்சு போனாங்க? 2.5 மணி நேரம் ஆகுது. இங்கேருந்து மேலேருந்து எல்லாரும் இறங்குறதுக்கு 2.5 மணி நேரம் ஆகுது. அப்போது அவர்களும் இறங்கி ஓடுறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆயிருக்கும்? சரி, ஓடுற அந்த எங்கெங்க ஓடி இருக்க முடியும்? ஒருத்தர் அந்த அந்த சிகரில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட ஏரியா பகல்காமில் இருந்து பைசரனுங்கிற ஏரியாவுக்கு உள்ள தூரம் 6 கிலோமீட்டர் ஏரியா. அந்த பக்கமும் ஊர்கள் இல்லை, இந்த பக்கம் ஊர்கள் இல்லை, இந்த பக்கம் பகாடு மலை, இந்த பக்கம் பகல்காம் இருக்குது, பகல்காம் கீழே ஊர்கள் இருக்குது. இவர் இந்த தீவிரவாதிகள் சுட்டுட்டு ஓடுனாங்கன்னா எங்கே ஓடுனாங்க? எங்கே ஓடுனாங்க? இறங்கி ஓடினா 2.5 மணி நேரம் ஓடினா எங்கே ஓடி இருப்பாங்க? இது அனுமானிக்க முடியாதா? இது மிலிட்ரிக்கு அனுமானிக்க முடியாதா? இது மிலிட்ரி இன்டெலிஜென்ஸுக்கு அனுமானிக்க முடியாதா? தெரியாதா? கெஸ் பண்ண முடியாதா? எவ்வளோ தூரத்தில் ஓடி இருப்பாங்க? நீங்கள் ஒரு இடத்துல ஒரு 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 கைதியை தேடுறாங்கன்னா எங்கே என்ன தேடுறாங்க? ஜல்லடை போட்டு அரை மணி நேரம் 1 மணி நேரத்தில் பிடிச்சிட்றாங்களா இல்லையா? எப்படி அவனை பிடிக்க முடியல? யாருக்காக பிடிக்காம விட்ட? எதுக்காக பிடிக்காம விட்ட? எத்தனை பேரை கொல்றதுக்காக பிடிக்காம விட்ட? இந்த கேள்வி இருக்குல்ல, இந்த கேள்வி எல்லாத்துலையும் இருக்குல்ல நண்பர்களே. இந்த கேள்விதான் இன்றைய நம்முடைய நாட்டுடைய பாதுகாப்பு குறைபாடுக்கான மிக முக்கியமான விஷயம்.
இதே பிஜேபி கவர்மெண்ட் எவ்வளோ அக்கறை, எவ்வளோ அக்கறையாக இன்றைக்கி வந்து குஜராத்தில் பாகிஸ்தான் பார்டரில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் இன்றைக்கி ஒரு அதானிக்கு ஒரு பிளான்ட் ஒன்று கொடுத்துருக்கு. Solar plant, solar power plant. கிட்டத்தட்ட எவ்வளோ ஏரியா தெரியுமா? நம்முடைய சென்னையோட பெருசு, அவ்வளோ பெரிய ஏரியா. ஆனால் சட்டத்தில் இடம் இருந்துச்சா? அது அரசியல் சட்டத்தில் இடம் இல்லை. 10 கிலோமீட்டருக்கு தொலைவில் எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கக்கூடாது, குடியிருப்பையும் உருவாக்கக்கூடாது. இது வந்து பார்டர் போர்ஸ், பார்டருடைய லைன் ஆஃப் பார்டருடைய ரூல். எப்படி மாற்றின? எப்படி நீ மாற்றின? எப்படி இடம் கொடுத்த, அனுமதி கொடுத்த, யார்கிட்ட கேட்டு கொடுத்த? உனக்கு எந்த யார் உனக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது? இப்போ நீ ஆட்சியில் இருந்தால் எல்லாம் பண்ணிடுவியா? யாரும் கேட்க மாட்டாங்களா? இப்போ அங்கே வந்து தீவிரவாத தாக்குதல் நடத்தினா அதானி இது மட்டுமா போவோம்? அதானிக்கு பாதுகாப்பு கொடுக்க யார் வரணும்? யாரை கொண்டு நிறுத்தணும்? எல்லையில் இருக்கிறனால யார் வருவா? இந்திய ராணுவ வீரர் தானே வரணும். இந்திய ராணுவ வீரர் இருந்துன்னா அவன் அடித்தா இந்திய ராணுவ செத்தா உனக்கு பரவாயில்லையா? இந்திய ராணுவ வீரர்கள் உனக்கு அவ்வளோ கிழுக்கிறியா போச்சா? இராணுவத்தையும் நீ மதிக்க மாட்டியா? எப்படி ராணுவ வீரர்கள் வேலை செய்வான் உனக்கு? ராணுவ வீரத்துக்கு சம்பளம் கொடுக்க மாட்ற, ஒழுங்கான சோறு கொடுக்க மாட்ற, அவனுக்கு ஒழுங்கான ஊதியமும் கொடுக்க மாட்ற, அவனையே அவமானப்படுத்துகிற மாதிரி நீ தற்காலிக ஒப்பந்த தொழிலாளர்கள் மாதிரி புதுசாக ராணுவ வீரர்களை தயார்படுத்துகிற. அவன் வந்து ரெடி பண்ணிட்டு 3 வருஷத்தில் ராணுவ பயிற்சி பெற்று எங்கே போவான்? எங்கேயா போவான்? இராணுவத்துக்குள்ளே துப்பாக்கி எடுக்க பழகிட்டான், குண்டு போடுறதுக்கு பழகிட்டான், எதிரிகளை எப்படி சுடணும்னு கற்றுக்கிட்டான். அப்போ கற்றுக்கிட்ட இந்த இவன் அவனுக்கு எங்கே வேலை கொடுக்க போகிற? நீ இராணுவத்தில் 3 வருஷம் கூட வேலை பண்ணி வெளியே வந்துடுவான், ஒப்பந்தத்தில் வெளியே அனுப்பிடுவேன். அப்போ யாருக்கு வேலை கொடு வந்து தயார்படுத்துகிற? ஆர்எஸ்எஸ்க்காக தயார்படுத்துறியா? எந்த தீவிரவாதியாக தயார்படுத்துறியா? அங்கங்கே நடக்கிற கலவரத்தில் துப்பாக்கி சூடு நடத்துறதுக்காக பயன்படுத்துறியா? யாருக்காக பயன்படுத்துகிற? இவனை உள்ள கொண்டு வந்து அவன் எப்படி வேலை செய்வான்? ராப்பகலாக கடந்து ரத்த சித்தி பனி காட்டு பனி நீ அனுபவிச்சிருக்கியா? நீ Kashmir பார்டரில் அந்த உரை பனியில் ஒரு வீரன் வந்து தன்னந்தனியாக பார்டரில் உயிரை பயில பிடிச்சிட்டு கிடைக்கிறது உனக்கு அனுபவம் இருக்கா? நீ ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் நீ தாங்குவியா? நீ கிடக்கிறான் அவன் பார்டரில் உயிரை கையில் பிடிச்சிட்டு கிடக்கிறான். அப்பா அம்மா சொந்தம் பந்தம் பெத்த குழந்தை எல்லாத்தையும் விட்டு கிடக்கிறான். அவனை நீ அவமானப்படுத்திட்டு நீ யாரையும் நாலு பேரை கொண்டு வந்து வச்சுட்டு நீ அவனுக்கு தற்காலிகமாக கொடுத்துட்டு இவனுக்கு சம்பளம் கொடுக்காம விட்டேன்னு சொன்னால் அவன் என்ன செய்வான்? அவன் உனக்கு கட்டுப்படுவானா? ஒரு நாட்டுடைய மிலிட்டரி எவ்வளோ பெரிய போஸ்ட், நீ உட்காந்து வெளியில் உட்காந்து அத்தனை ஊழல், இத்தனை கோடி ஊழல், இத்தனை கோடி ஊழல் சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவன் பார்டரில் யார் காப்பாற்றுறா அவரை? ஒரு ஒரு நிமிஷமும் இந்தியா மக்களுக்காக அவன் உயிர் கொடுத்துட்டு இருக்கிறான். அவனை நீ என்ன பண்ணுற? 40 பேர் பலி கொடுத்த போல புல்வாமால. இப்போ அடுத்து என்ன பண்ண போறீங்க? நண்பர்களே, மிக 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 ஆபத்தான கட்டத்தில் ஆபத்தானதை நோக்கி போயிட்டுருக்கிறோம். அவங்க கவர்மெண்ட் போதுன்னு சொன்னால் மக்கள் எப்போ மந்தைகளாக மாறுவோன்னு சொன்னால், நான் தவறுகளை சுட்டி காட்டாமல், அதை பற்றி பேசாமல், அதை பற்றி விவாதிக்காமல், அதை பற்றி கண்டுகொள்ளாமல் இருப்பவர்களைப் போல கேடுகட்ட மனிதர்கள் உலகத்தில் யாருமே கிடையாது. அந்த நாட்டுடைய குடிமக்கள் அப்படி இல்லை. என் நாடு, என் மக்கள், என் பூமி. ஆட்சியாளர்கள் 5 ஆண்டு காலம் மட்டும்தான். ஏற்கனவே வாழ்ந்த காங்கிரஸ் 50 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்ச காங்கிரஸ் இல்லை, இப்போ இல்லை. 15 ஆண்டுகள் இருக்க. நாளைக்கு எந்த கவர்மெண்ட் வரும்? நிரந்தரமாக மோடி கவர்மெண்டா, முடந்தரமான இந்த RS BJP கவர்மெண்டாக இருக்க போது? இந்தியா பரந்த விரிந்த ஜனநாயக நாடு. இதுக்கு தனி இறையாண்மை இருக்கிறது, தனி கொள்கை கோட்பாடு இருக்கிறது. இந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஈக்குவாலிட்டி, டைவர்சிட்டியில் வந்து இருக்கக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமை எங்கக்கூடிய பெரும் பலம் இருக்கிறது. அந்த பலத்துக்கு சொந்தக்காரர்கள் நாம மட்டும்தான். இவர்கள் இல்லை, இவர்கள் இல்லை. EVM மிஷினை தூக்கிட்டேன்னு சொன்னால் அடுத்த 2-6 மாதங்களில் இவர்கள் இல்லாமல் போய்விடுவார்கள். அடுத்த கவர்மெண்ட் வரும். ஆனால் நீங்கள் நானும் இருப்போம் இந்த பூமியில். இந்திய குடியரசு, இந்திய குடிமக்களாக இருப்போம். இப்போ நிரந்தரமானது இந்தியாவும் இந்திய மக்களும் தான். அவர்கள் தான் முக்கியமே தவிர, அவர்களுக்கான சட்டத்திட்டங்கள் தான் முக்கியமே தவிர, அவருடைய பாதுகாப்பு தான், இந்திய மக்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியமே தவிர, இந்த அரசியல்வாதிகளோ இந்த அரசியல்வாதி அதிகாரத்தை வைத்துக் கொண்டுள்ள முக்கியம் இல்லை. நண்பர்களே, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான முடிவுகளையும் எடுக்க வேண்டும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தலைப்போடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க.